ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டீரியர். எக்ஸ்டீரியரில் வந்து 50 to 60 check points இருக்குது. செகண்ட் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இன்டீரியர். இன்டீரியரில் வந்து 60 check பாயிண்ட்ஸ் இருக்குது. அண்ட் தேர்ட் விஷயம் அண்டர் சேஸ். ஸோ இதில் வந்து எல்லாமே அண்டர் சேஸில் தான் வரும். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஜென்ரல் சர்வீஸ்னால் என்ன பார்க்க போகிறோங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 3 வகையாக வண்டி பிரிச்சுப்போம். ஒன்று வந்து எக்ஸ்டீரியர், இன்னொன்று இன்டீரியர், இன்னொன்று அண்டர் சேஸ். 3 வகையாக பிரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டீரியர். எக்ஸ்டீரியரில் வந்து 50 to 60 check points இருக்குது. ஸோ அது வந்து போயிருந்துச்சுன்னா கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ணுவோம். அண்ட் செகண்ட் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இன்டீரியர். இன்டீரியரில் வந்து 60 check பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதுவுமே நான் சொன்ன மாதிரி கரெக்ட் பண்ணுவோம். லூப்ரிகேஷன் பண்ணுறது அண்ட் க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி தான் இருக்கும் இன்டீரியர் பொறுத்த வரைக்கும். அண்ட் தேர்ட் விஷயம் அண்டர் சேஸ். ஸோ இதில் வந்து எல்லாமே அண்டர் சேஸில் தான் வரும். டைட்னிங்காக இருக்கட்டும், ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், ஆயில் சேஞ்சிங்காக இருக்கட்டும், ஸோ எல்லாமே தேர்டில் வர்றதுல தான் இருக்கும். ஸோ இந்த 3 விஷயம் check பண்ணுவோம். ரீப்ளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜெனரல் சர்வீஸில் வந்து அவங்க டீலர்ஷிப்பில் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு 2 கேட்டகரியாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து நார்மல் ஜிஎம்எஸ், இன்னொன்று வந்து ஆயில் ஜிஎம்எஸ். ஸோ அது வந்து பீரியட் மெயின்டெனன்ஸ் ஷெடியூலில் வரும். ஸோ நார்மல் ஜிஎம்எஸில் வந்து உங்களுக்கு நான் சொன்ன எல்லா check பாயிண்ட்ஸுமே check பண்ணி அண்ட் அடிஷ்னலாக உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸோடு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை பண்ணி தருவாங்க. பட் ஷெடியூல் ஜிஎம்எஸ்லேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு ஆயில் ஃபில்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டு போன பார்ட்ஸ்லாம் உங்களுக்கு அடிஷ்னலாக ஆட்-ஆன்ஸில் மாற்றி கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஆயில் ஃபில்டராக இருக்கும், ஏர் ஃபில்டராக இருக்கும், ஸ்பார்க் ப்ளக் போயிருந்தால் அது அந்த மாதிரி என்னென்னலாம் போயிருக்கோ அதை ஜென்ரல் சர்வீஸில் உங்களுக்கு அடிஷ்னல் ஆட்-ஆன்ஸில் பண்ணி கொடுப்பாங்க. இது டீலர்ஷிப்பில் பண்ணுவாங்கன்னா எனக்கு டவுட்டு தான். ஸோ நான் சர்வீஸ் டீமுங்கிறதுனால நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாமே பண்ணுவாங்க ஜென்ரல் சர்வீஸை பொறுத்த வரைக்கும். ஷெடியூல் சர்வீஸ்னு வரும்போது ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட்டு தான் வெளியே லோக்கல் சர்வீஸில். டீலர்ஷிப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், 20,000த்துலேருந்து மாற்றணும், 40,000த்தில் மாற்றுறது, அந்த மாதிரி உங்களுக்கு ஷெடியூல்ஸும் வரும். இல்லை உங்கள் வண்டி கம்மியான கிலோமீட்டர்ஸ்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி சர்வீஸும் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ ஏதாவது டவுட்ஸும் கண்டிப்பாக மேம் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த சின்ன விஷயம் சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். Thank you.